அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மகளிர் அணி பேரவை நடத்தும் இந்த இருபத்தி ஓராவது பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் வணக்கம். மேலும் இந்த செயலை திறம்பட ஒவ்வொரு மாதமும் தவறாது நடத்தி கொண்டிருக்கும் தலைவி கிருஷ்ணவேணி அம்மாவிற்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, ஜோதிடத்தில் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் குருநாதர் திரு கைலாசி விஜயமோகன் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து, இந்த பட்டிமன்றத்திற்கு பொறுப்பேற்றிருக்கும் டாக்டர் இந்திராணி அவர்களுக்கும் என் பணிவு கலந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, இந்த பட்டிமன்றத்தில் நமக்கு கொடுத்த தலைப்பு ஜாதகத்தில் செயல்படுவது யோகமா தோஷமா என்பதை பற்றியதுதான். முதலில் காலதாமதத்திற்கு அனைவரும் என்னை மன்னிக்கவும். இந்த பட்டிமன்றத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜாதகத்தில் செயல்படுவது யோகமே. யோகம்னா என்னங்க? யோகம் அப்படிங்கிறது சேர்க்கை, கிரகங்களின் சேர்க்கை, பார்வை, ஆட்சி, உச்சம், நீச்சம், பரிவர்த்தனை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ சேர்க்கை அப்படின்னா என்ன? இந்த யோகம் நம்மளுக்கு எப்படிப்பட்ட சேர்க்கை இருந்தால் அது யோகமாக நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க செயல்படும், செயல்பட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்களை இது கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த யோகம் செயல்படும் இல்லைங்களா? எந்த கிரகங்கள் எங்கு இருந்தால் அது யோகங்களாக செயல்படும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளால எடுக்க முடியும் இல்லைங்களா? ஜோதிடராகிய நம்ம அது தெரியும். ஒருவர் ஜாதகத்துல பிறக்கும் போதே அந்த யோகத்தோட பிறக்கிறாரா, இல்லை வளரும் போது அது யோகமாக செயல்படுகிறதா அப்படிங்கிறத நம்மளுக்கு நிச்சயமாக அந்த தசாபுத்தி காலங்களை நம்ம கணிக்க முடியும் இல்லைங்களா? ஏன்னா ஜோதிடத்துல வந்து முப்பது வயது வரை வாழ்ந்தவரும் இல்லை வீழ்ந்தவரும் இல்லை அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? தோ தோஷமாகவே இருந்து ஒருத்தர் வாழ்நாளுக்கு முழுக்க அவரோட தோஷம் மட்டும்தான் அனுபவிச்சுட்டு போறாரா? கிடையாது. அதே போல யோகங்கள் தொடர்ந்து கொண்டு வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். ஏன்னா அவரோட நல்வினைகளின் தொகுப்பு நிச்சயமாக அவர்களுக்கு அவர் காலம் கடந்தும் அவர் அடுத்த தலைமுறைக்கும் அந்த யோகங்கள் செயல்பட்டு வழி வழியாக அவர் யோகத்தின் மூலம் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவரும் இருக்கிறார்கள். யோகம் அப் நம்மளோட ஜாதகத்துல எப்படி செயல்படுது? ஒருவருடைய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவகம் திறம்பட அமைந்திருந்தால் அது யோக ஜாதகம். நம்மளே சொல்றோம் இல்லைங்களா, ஒரு யோக ஜாதகம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கும், அவங்களுக்கு என்ன யோகக்காரம்பா, நிச்சயமா அவங்களோட எப்படிப்பட்ட வாழ்க்கையிலையும் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது இருக்கிறவங்க நல்ல ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று சுபர் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் இணைவுகள் ஜாதகருக்கு யோகமான செயல்படும் அப்படின்னு நம்ம சொன்னாலும், அவர் ஜாதகர் மற்றும் முன்னேறி அவரையும் சார்ந்தவர்களையும் சேர்த்து அவர் முன்னோ முன்னேற்றி விடுவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுக்காக வந்து அந்த தோஷத்தில் இருக்கவங்க எப்பவுமே வந்து தோஷம் தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தோஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் யோகம் அப்படிங்கிறது ஒரு நீண்ட தூர பயணம். தோஷம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஏன் அப்புறம் பரிகாரம் பண்ணுறீங்க? தீந்துரும் அப்படிங்கிறதான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அந்த பரிகாரம் அப்படின்னு போனாலே அந்த தோஷம் வந்து யோகமாக தானே கன்வெர்ட் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம ஏன் அந்த பரிகாரத்தை சொல்லணும்? தோஷம் என்பது நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம சொல்கிறோம். அப்போ அங்கே நிவர்த்தி அப்படின்னு இருந்தாலே அங்கே சந்தோஷம் வரத்தானே செய்யும். அப்போ சந்தோஷம் அப்படின்னாலே அவன் யோகம் வந்துடுது இல்லை அவங்களுக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ஜாதகத்தில் யோகம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். அது அவரவரோட வாழ்க்கை தரத்தில் இருந்து தான் நம்ம பார்க்கணும். எல்லாருமே பென்ஸ் காரில் போகணும்னு ஆசைப்படுறது அதான் யோகம் அப்படிங்கிறது கிடையாது, நிச்சயமாக கிடையாது. இன்னைக்கு பத்து ரூபா நம்மளுக்கு இல்லைன்னா இன்னைக்கு அவன் பத்து ரூபா கிடைச்சா அவனுக்கு யோகமாக இருக்கும். ஒவ்வொருத்தரோட யோக நிலை அவரோட வாழ்க்கைக்கு தரத்துக்கு உட்பட்டு மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதுக்காக யோகமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு அவருக்கு லக் அடிக்குது, லாட்ரி அடிக்குது, எட்டாம் பாகம் செயல்படுது, நம்ம யோகம் இல்லைன்னு சொல்லிடுவோமா? அதுக்கு ஒரு வயது இருக்கு. அந்த வயது வரை, அந்த வரும் வரை அந்த யோகம் கட்ட யோகம் நிலை வரும்போது நம்ம வெயிட் பண்ணி தான் ஆக வேண்டியது இருக்கும். அதுக்காக அது வந்து யோகம் செயல்படாத நம்ம நிலை கிடையாது. யோகம் எப்போது செயல்படும் நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஒரு ஜாதகரோட ஒரு தலையாய கடமை. ஏன்னா எல்லாருமே வந்து பிறந்த உடனே யோகமா இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த யோகங்கள் நிச்சயமாக அவர் செயல்படும். கண்டிப்பாக யோகம் செயல்பட்டு தான் அவர் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையிலே செல்ல முடியும். தோஷங்களால் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய ஜாதகத்தை பொறுத்து அவர் யோக நிலை எப்படி மாறும்னு வேணா சொல்லாமே தவிர யோக நிலை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவருக்கு வந்து திருமணத்திற்கு பிறகு அமையலாம் யோகம், இல்லைங்களா? ஒருவருக்கு குழந்தை பிறப்பதற்கு அப்புறம் வரலாம். ஒருவருக்கு வந்து ஆஹ் சூரியன், அதாவது ஒன்பதாம் பாவம் கெட்டு போயிருந்தா தந்தையின் இறப்புக்கு பிறகு எத்தனையோ பேர் வாழ்க்கையில உயர்ந்தவங்கெல்லாம் இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். அதே போல மூன்றாம் பாவம் கெட்டு இருந்ததுன்னா சகோதர சகோதரிகள் திருமணத்திற்கு பிறகு அவரோட வாழ்க்கை தரம் உறைந்திருக்கு, இல்லைங்களா? நிஜமா நிறைய நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. நீங்க வந்து அதை கவனிச்சு பாருங்க. காலபுருஷ தத்துவப்படி நீங்க பார்க்கும்போது நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும், யோகங்கள் தோஷங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது. ஏன்னா ஒரு ஒருவருக்கு பாதகம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு சாதகமாக அமையும். அப்ப நம்ம வந்து அது வந்து யோகம் தோஷம்னு பிரிக்க முடியாது. இந்த காலகட்டம் வரைக்கும் அவர்கள் இருப்பது தோஷம் என்றால் அடுத்த நிலைக்கு செல்வதுதான் யோகம். அதுதான் நீங்க வந்து பரிகாரம் அப்படின்னு நீங்க பண்றீங்க. அப்ப எப்படி நம்ம வந்து தோஷம் வந்து யோகம் இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஒவ்வொருவருக்கும் மீதும் ஒவ்வொருவர் மீதும் அந்த கதிர்வீச்சுக்கள் விழும்போது அது தக்க சமயத்தில் யோகங்களாக செயல்பட்டு அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்கிறது என்பதுதான் நிச்சயம். அதுதான் அந்த காலகட்டம் ஒருவருக்கு விரைவாக வரலாம், ஒருவருக்கு சிலருக்கு தாமதமாக வரலாம், அல்லது ஒருவருக்கு பிற்காலத்தில் வரலாம். அவங்களோட தலைமுறைக்கு பிறகு கூட அவர்களோட ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண பாவங்கள் செயல்பட்டு அடுத்த தலைமுறை கூட அவங்க ரெண்டு தலைமுறைக்கு சொத்து இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுதான் யோகம். ஆனால் யோகம் செயல்படாமல் இல்லைன்னு நம்ம சொல்ல, யோகம் செயல்படலைன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போதோ உழைத்ததின் பயன்தான் ஒன்று ஐந்து ஒன்பது, அதுதான் யோகம் நம்ம சொல்றோம். அதை நம்ம தேடி எடுக்கணும். நம்மளோட ஒரு விஷயங்கள் அவருக்கு புலப்படலை அப்படின்னா நம்ம தேடணும். இப்போ ஒரு பொருளை தொலைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தேடுறது கிடையாதா? அப்படி நம்ம சொல்லக்கூடிய நிலையில் தான் ஒரு ஜோதிடர் இருக்கார் இல்லைங்களா? ஒருவருக்கு வந்து வறுமைக்கு பிறகு யோகம் வரும், ஒரு சிலருக்கு இந்த வயதை கடந்த பின்னு யோகம் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ராகு கேது பிடிக்குள்ள இருந்தால் தோஷம்னு சொல்றோம். அந்த தோஷம் வந்து ஏன் நிவர்த்தி பண்றோம்? தோஷம் இருந்தால் அவங்க எப்படி பண்றாங்க? தோஷம் அப்படிங்கிற நம்ம ஏன் நிவர்த்தி பண்றோம்? அவருக்கு யோகமாக அது செயல்படும். காலசர்ப்ப தோஷமே வந்து ஒரு நிலைக்கு பிறகு அது யோகமாக செயல்பட்டு தான் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்குது. ஏன் தோஷம்? அங்க தோஷம் தள்ளப்பட்டால் யோகம்தான். நல்வினை என்பது யோகம், தீவினை என்பது தோஷம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? நல்வினை தீவினைனா நம்ம கர்ம வினை நம்ம சொல்லுவோம். அப்படி இரு அப்படியே இருந்தாலும் நல்ல வினை அப்படிங்கிறது யோகமாக செயல்பட்டு கொண்டு ஜாதகரினோட வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தோஷம் வந்து தோஷத்தால் நம்ம அழியணும்னா ஏன் தோஷத்தால் நம்ம அழிய வேண்டியது தானே? ஏன் தோஷம் செயல்படுது? நம்ம ஏன் போய் பரிகாரம் பண்றோம்? ஏதாவது அவங்க தலைவிதினா நம்ம விடுறோமா? கிடையாது. அப்போ யோகமாக மாற்றுவோம். அப்போ யோகம் மாற்றுனாலே அந்த யோகம் செயல்பட தான் ஆரம்பிக்குது. ஒருவருக்கு ஒரு கிடைக்கல அப்படின்னு சொன்னோம்னா அது நம்ம அப்படி விடுறது கிடையாது. அவரவர் வாழ்க்கையில் கொடுப்பினை ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கோ அல்லது அவர்கள் தலைமுறைக்காவது நிச்சயமாக யோகங்கள் செயல்பட்டு செயல்பட்டே தீரும் என்பதுதான் ஜோதிட விதி. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வாய்ப்பளித்த தங்களுக்கு நன்றி கூறி ஒரு நல்லதொரு தீர்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். நன்றி மேடம். அதேபோல் திரிகோண பாவங்கள் மட்டும் அல்லாமல் கேந்திர பாவங்களும் ஒரு சிலருக்கு யோகங்களை கொடுக்கக்கூடியதான் அமையும். ஏன்னா கேந்திரங்கள் இருக்கக்கூடிய கிரகங்களின் நல்ல இணைவோ இல்லை லக்ன பாவர்கள் லக்னக்காரர்களுக்கு அந்தந்த லக்னத்திற்கு சுகா சுக ஆதிபத்தியம் பெற்றவர்களின் மூலம் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சில காலகட்டத்தில் யோகங்கள் செயல்பட்டே தீரும் அப்படிங்கிறதான் வந்து மறுக்க முடியாத உண்மை இல்லைங்களா? அப்போ நம்மளோட நல்ல வினைகளின் மூலம் நம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் எந்த காலத்தில் என்பதை நாம் தேடினால் நிச்சயமாக அந்த யோக காலங்கள் புலப்படும். இப்போ நம்ம வந்து ஒரு சுரங்க பாதையே ஒரு கதை இருக்குது, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வெட்டிட்டே இருப்போம், கடை கடைசியில் வரும்போது அந்த வெட்டுறதை நிறுத்திடுவோம். இன்னொருத்தர் வந்து அந்த வெட்டுறதை இருக்கக்கூடிய பலனை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில காலகட்டம் நம்மளோட வாழ்க்கைக்கு பிறகு. அதே போல் திரிகோண பாவங்கள் மட்டும் அல்லாமல் கேந்திர பாவங்களும் ஒரு சிலருக்கு யோகங்களை கொடுக்கக்கூடியதான் அமையும். ஏன்னா கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நல்ல இணைவோ இல்லை லக்ன பாவர்கள் லக்னக்காரர்களுக்கு அந்தந்த லக்னத்திற்கு சுகா சுக ஆதிபத்தியம் பெற்றவர்களின் மூலம் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு சில காலகட்டத்தில் யோகங்கள் செயல்பட்டே தீரும் அப்படிங்கிறதான் வந்து மறுக்க முடியாத உண்மை இல்லைங்களா? அப்போ நம்மளோட நல்ல வினைகளின் மூலம் நம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் எந்த காலத்தில் என்பதை நாம் தேடினால் நிச்சயமாக அந்த யோக காலங்கள் புலப்படும். இப்போ நம்ம வந்து ஒரு சுரங்க பாதையே ஒரு கதை இருக்குது, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வெட்டிட்டே இருப்போம், கடை கடைசியில் வரும்போது அந்த வெட்டுறதை நிறுத்திடுவோம். இன்னொருத்தர் வந்து அந்த வெட்டுறதை இருக்கக்கூடிய பலனை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில காலகட்டம் நம்மளோட வாழ்க்கைக்கு பிறகு நம் சந்ததியினரை தொடரக்கூடிய நல் விஷயங்களை நம்மளோட கேந்திர பாவங்கள் செயல்படும். இப்போ நம்மளுக்கு கிடைக்கலன்னா என்ன, நம்ம கஷ்டப்படுறது நம்ம குழந்தைகளுக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதுபோல் நம் அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைக்கக்கூடிய நல்வினைகளின் தொகுப்பு தான் யோகம். அது கேந்திர பாவங்கள் கொடுக்கக்கூடிய யோகம். எப்படி பார்த்தாலும் எல்லா காலகட்டத்திலும் இல்லாவிட்டாலும் நிச்சயமாக ஒரு ஜாதகத்தில் என்றோ ஒரு நாள் அப்படி இல்லைனாலும் அவர் வாழும் காலங்களிலேயே நிச்சயமாக யோகங்கள் அவர் அவர் வாழ்க்கை தரத்தின் கொஞ்சமாவது மேல்நோக்கிய தரத்தில் செல்லக்கூடிய யோக காலங்கள் செயல்பட்டே தீரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு எடுத்துக்காட்டுகள் நிறைய இருக்கின்றன. ஏனென்றால் நம்மளும் நம் வாழ்க்கை தரத்தில் நடந்த நிகழ்வுகளை பார்த்தால் நிச்சயமாக நம் யோகத்தின் மூலம் இதுவரை எப்படி தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பது அவரவர் சார்ந்த விஷயங்கள் அவரவர்களுக்கு புலப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ யோகங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். யோகத்தின் மூலம் நம் வாழ்க்கை தரம் உயரும் என்பதே நிதர்சனமான உண்மை. நல்லதொரு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.